வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தைச் சேர்ந்தவர் விக்டர். இவர் ஒரு ஆசிரியர். இவர் வந்து தன்னுடைய மனைவியினுடைய அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு குறித்து 8 வருஷமாக கருத்து வேறுபாடில் இருக்காங்க. அதனால் இவர் வந்து தனியாக இருக்கார், மனைவியை பிரிஞ்சு தனியாக இருக்கார். கடலூரில் thirupapuliyur என்ற ஏரியாவில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு வேலை பார்க்குறார், அறிவியல் ஆசிரியராக வேலை பார்க்குறார். அங்கே வேலை பார்க்குறதுனால அங்கேயே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கார் விக்டர். அதுக்கப்புறம் கடந்த மே மாதம் 18ஆம் தேதி இவருடைய ரூமில் வந்து 2 பேர் இருந்திருக்காங்க. இவர் இன்னொருத்தர் தான் ஷேர் பண்ணி இருந்திருக்காங்க போல இருக்கு. இவர் கடந்த மே மாதம் 18ஆம் தேதி ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு இந்த கடை வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். போனவர் வருவார் வருவார் வருவார்னு பார்த்தா அவர் வரவே இல்லை. என்னடா என்ன ஆச்சு விக்டர் காணுமே அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து தேடுறார். எல்லா இடத்துலையும் தேடிக்கின்னு பார்த்தீங்கன்னு தெரிஞ்சவங்கன்னு கேட்குறாரு, ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு சொல்கிறார், அவங்க அம்மா கிட்ட சொல்கிறார். தகவல் போகுது அவங்க அம்மா கிட்ட. தகவல் போனவுடனே அவங்க அம்மா வந்து பாத்திமா மேரி thirupapuliyur police ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்னுடைய மகன் வந்து இந்த இடத்துல தங்கியிருந்தா கூட ஆளை காணும், கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுக்குறாங்க. போலீஸார் வந்து அந்த அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதாவது ஆள் காணவில்லை அப்படிங்கிறத அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் போட்டு தேடுறாங்க, தேடின்னு வராங்க, விசாரணை பண்ணுறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்பொழுது இவருடைய கைபேசி செல்ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரை வச்சு ஆய்வு பண்ணுறாங்க. இந்த நம்பர்லேருந்து எத்தனை கால் இன்கமிங் வந்திருக்கு, இவருக்கு யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்காரு, அவுட் கோயிங் போயிருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட நம்பர் மட்டும் இவருக்கு தொடர்ந்து வந்திருக்கு. அந்த நம்பரில் இவர் பேசினே இருந்திருக்கார். ஸோ அந்த நம்பர் யாருடைய நம்பர், எங்கே இருக்கிற நம்பர், லொக்கேஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து தீவிரமாக இறங்குறாங்க, அந்த நம்பருக்குரியவர்களை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி முடிவெடுத்து இறங்கின போது போலீஸ் வந்து இப்போ இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, போலீஸ் வந்து சம்மந்தப்பட்டவங்க கிட்ட, அதாவது அந்த ஃபோனில் பேசினாங்க இல்லையா, அந்த நபரை கண்டுபிடிக்கிறதுக்கான போகிறாங்க. அந்த நபருக்கு தெரிஞ்சு போச்சு போலீஸ் நம்மளை கண்டுபிடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கைபேசியில் வந்து அந்த நம்பர் எடுத்து யாருடைய பேரில் இருக்குது அப்படிங்கிற ஜனனி அப்படிங்கிற பேரில் அந்த சிம் கார்டு இருக்குது. உடனே இமீடியட்டாக லொக்கேஷன் பார்த்து தேடுறாங்க போலீஸ். அப்படி தேடும்போது இதை ஜனனி வந்து புரிஞ்சுக்கினாங்க, தெரிஞ்சுக்கினாங்க, ஆஹா போலீஸ் நம்மளை தேடுது அப்படின்னு சொல்லி. ஏன் இவங்க ஏன் பயப்படணும், இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே இவங்களுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர், அதாவது ஒன்று விட்ட தூரத்து சொந்தம் அண்ணன் தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர், அவரை கூப்பிட்டுக்கின்னு எங்கே வராங்க அப்படின்னா திருப்பாதிரிப்புலியூர் விஏஓ ஹுசேன் அப்படிங்கிறவர்கிட்ட வராங்க. விஏஓ கிட்ட வராங்க. லோக்கல் விஏஓ கிட்ட வந்து ரெண்டு பேரும் சரண்டர் ஆகுறாங்க. என்ன சரண்டர் ஆகுறாங்க அப்படின்னா, விக்டர் என்பவரை நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜனனி. ஆக அந்த கொலைக்கு ரெண்டு பேரும் சம்பந்தம் இருக்குன்றதுனால ரெண்டு பேரும் வந்து சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆன உடனே விஏஓ என்ன பண்ணுறாருன்னா, தட்சிணாமூர்த்தியையும் ஜனனியையும் விஏஓ ஹுசேன் thirupapuliyurpolice ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டார். இப்போ எப்போவுமே சாதாரணமாக இந்த மாதிரி உள்ளவங்க விஏஓ கிட்ட போய் சரண்டர் ஆவாங்க. விஏஓ வந்து கிராம நிர்வாக அதிகாரின்றதுனால அவருக்கு எல்லா கடமையும் உண்டு, எல்லா பொறுப்பும் உண்டு. கோர்ட்டில் விட்னஸுக்கு அவரும் வருவார். சரண்டர் ஆனது நான் தான், எங்கிட்ட தான் சரண்டர் ஆனாங்க, நான் தான் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சேன் அப்படின்னா கோர்ட்டில் வந்து சொல்ல வருவாங்க. அது ஒரு பெரிய விட்னஸ். அது thirupapuliyurpolice ஸ்டேஷனில் இவங்களை அட்மிட்டு விஏஓ ஒப்படைச்சிட்டார். ரெண்டு பேரும் வச்சு தனித்தனியாக போலீஸ் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஜனனி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட விக்டர் தொடர்பு வைத்திருந்திருக்கிறார். அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு கான்டாக்ட் இருந்திருக்கு. தனிமையில் அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. கணவன் மனைவி மாதிரியாக அவங்க ரெண்டு பேருமே வாழ்ந்திருக்காங்க. இது போலீஸ் விசாரணையில் தெரிய வருது. அதன் பிறகு ஜனனி என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருந்து வீட்டை காலி பண்ணிக்கின்னு கடலூர் போயிடுறாங்க. அதாவது கடலூர் தாண்டி குறிஞ்சிப்பாடி பகுதியில் போய் குடியேறிடுறாங்க. அங்கே போனது விக்டருக்கு தெரியாது. அதை கண்டுபிடிச்சி விக்டர் அங்கே போயிட்டார்.
அந்த இடத்துலையும் போய் ரெண்டு பேர் சந்திச்சிருக்காங்க, தனிமையிலிருந்து பேசியிருக்காங்க, எல்லாமே தாம்பத்திய உறவு வச்சுருக்காங்க ரெண்டு பேருமே. ஏன்னா கணவன் மனைவி வாழ்ந்துருக்காங்களே, வாழ்ந்துருக்காங்க. அதன் பிறகு இந்த ஜனனிக்கு அவங்க வீட்டில் இன்னொரு வாலிபர்கிட்ட வாலிபரை நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, கல்யாணம் பேசி நிச்சயம் பண்ணுறாங்க. அப்போ ஜனனி என்ன பண்ணுறாங்க, விக்டர்கிட்ட எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, அதனால் வந்து இனிமே நம்ம இந்த மாதிரி கள்ள உறவுலாம் வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு ஜனனி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது விக்டர் என்ன பண்ணுறாரு, இதவர் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டோம், நீ வந்து திடீர்னு என்னை விட்டுட்டு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணின்னு போக போகிற, அதெல்லாம் கூடாது, நீ அப்படி கல்யாணம் பண்ணின்னு போனியானா நம்ம ரெண்டு பேரும் இருந்த விஷயத்தெல்லாம் ஊர் ஃபுல்லாக சொல்லிவிடுவேன் அப்படின்னு விக்டர் மிரட்டுறார். மிரட்டினோடனே என்ன பண்ணுறார், சரி சரிங்க அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க ஜனனி. உடனே தட்சிணாமூர்த்தி கிட்ட சொல்கிறாங்க, என்ன இந்த விக்டர் ஒரு மார்க்கமாக இருக்கிறான், நம்மளை விடமாட்டான் போல இருக்குது, வாழ விட மாட்டான் போல இருக்குது, இது மாதிரி மிரட்டுறான் அப்படின்னு தட்சிணாமூர்த்தி கிட்ட சொன்ன உடனே தட்சிணாமூர்த்தி என்ன பண்ணுறாரு, தட்சிணாமூர்த்தி வந்து விக்டரை காலி பண்ணிவிடுவோம், கொலை பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு ஜனனிக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு ஜனனி என்ன பண்ணுறாங்க, என்ன விக்டரை காலி பண்ணிடணும் திட்டம் போட்டாங்க இல்லையா, அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, விக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க, வாங்க அப்படின்னு. வாத்தியாரம் ஒன்றும் புரியாத போகிறார். போன உடனே ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் தனிமையில் இருக்கிறாங்க. தனிமையில் இருந்தால் உல்லாசமாக இருக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி அதே அறையில் ஒளிஞ்சுன்னு இருக்கிறார். இதுதான் காமம் கண்ணை மறைக்குன்னு சொல்லுவாங்களே, வாத்தியார் மூளை இல்லாத போய் சேர்ந்துட்டார். கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. இவங்க உல்லாசமாக இருந்துட்ட பிறகு தட்சிணாமூர்த்தி என்ன பண்ணுறாரு, ஒரு மிகப்பெரிய கம்பி எடுத்து பின்னால் இருந்து விக்டர் தலைமையிலே அடிக்கிறார். அவ்வளோதான், ஒரே போடு போட்ட உடனே விக்டர் நிலை தடுமாறி கீழே விழுறாரு. இன்னொன்று போட்டு ஆளை க்ளோஸ் பண்ணிட்டு தட்சிணா விக்டருடைய இறந்த உடலை ஒரு சாக்கு கோணியில் கட்டி டூ வீலரில் எடுத்துன்னு போகிறாங்க. டூ வீலரில் எடுத்துக்கின்னு எங்கே போகிறாங்க அப்படின்னா, நெய்வேலி வேலூரையான்பட்டு அந்த பகுதியில் போயிட்டு முட்புதரில் போயிட்டு இந்த இதை தூக்கி போட்டுடுறாங்க. இந்த பாடியை தூக்கி போட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்துடுறாங்க.
இதையெல்லாம் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. வாக்குமூலத்தை பதிவு செய்து கொண்ட போலீஸார் இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கின்னு அந்த முட்புதற்கு போகிறாங்க. முட்புதற்கு போனால் அந்த கோணி அங்கே கிடைக்குது, கோணிப்பை. அது உள்ள வெறும் எலும்பாக இருக்குது. மாதக்கணக்காயிடுச்சு இல்லை, அதனால் அழுகி போய் எலும்பாக தான் இருக்குது, உடல் உருவமே தெரியல. அதை எடுத்துன்னு வந்து கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு பாடி அனுப்பிடுறாங்க போலீஸார். தடய அறிவியல் இது, அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஈஸி, ஏன்னா அவங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. நான் தான் பண்ணோம், நாங்கள் தான் செஞ்சோம், முப்பதில் போட்டோன்றதை க்ளீனாக கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து 100% இந்த கேஸ் நிற்கும். அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரையும் போலீஸார் சிறைக்கு அனுப்பி வைத்தனர். முடிஞ்சு போச்சா? வாத்தியாருக்கு இவ்வளோ தான் அறிவு. எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்கள் விஷயத்தில். அதான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னோன்னா நைஸாக வந்துட வேண்டியது தானே, இது தேவையா? இது போன்று சம்பவங்கள் இந்த தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள். இது போன்று மனைவியை பிரிஞ்சு போகிறது, கணவனை பிரிஞ்சு போகிறது, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல விதமான ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் இல்லை. அவங்களுக்கு சொல்லித் தருவதற்கு ஆள் கிடையாது, கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ தேவையில்லாமல் வாத்தியார் வந்து மாட்டிக்கினார், இறந்தும் போயிட்டார். இப்போ ஜனனியும் தட்சிணாமூர்த்தியும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தண்டனை உறுதி. அவங்க கல்யாணமும் நின்று போச்சா? அவசரத்தில் இதெல்லாம் பண்ணி சேட்டை பண்ணி மாட்டிக்கிறது. ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரிலாம் போய் வாத்தியாருங்களை எங்கேயாவது போய் சிக்கிக்கின்னு இது மாதிரி உயிரை விட்டுட்டு இந்த குடும்பத்தை நடு ரோட்டில் விட்டுறாதீங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.